நான் இப்போ தான் சமையல் பண்ணுறேன். எப்பயுமே நான் கொஞ்சம் லேட்டு தான். கொஞ்சம் இல்லைங்க, இது ரொம்ப லேட்டு அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்கிறது எனக்கு கேட்குது. ஆனால் என்ன செய்ய, ஒன்றும் சொல்ல முடியாது. நெத்திலி கருவாடு செய்ய போகிறேன். ஆக்சுவலாக இதை வாங்கி வச்சு ஒரு பத்து நாள் இருக்கும், அப்படியே இருக்குது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டோம். சரி, இன்னைக்கு நேற்றும் மீன் சிக்கன் எதுவும் வாங்கலை, இன்றைக்கும் வாங்கலை. சரி, இது இருக்குல்ல, சாப் சமைக்கலாமே அப்படின்னு செய்கிறேன். ஆனால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது இன்றைக்கி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நாள் எல்லாம் சரியாகும் அப்படின்னு டெய்லியும் போகுது. ஆனால் புது புது பிரச்சனை வந்துட்டே இருக்குது, எதுவுமே சரியாக மாட்டேங்குது. ஹாய் சந்தோஷ். சந்தோஷ், இன்னைக்கு என்ன நடந்து தெரியுமா? ஒரு பக்கம் கவலையாக இருக்குது, ஒரு பக்கம் வருத்தமாக இருக்குது. சொல்லவே முடியல, அவ்வளோ ஒரு பெயினாக இருக்குது, பெயின்ஃபுல் டேவாக இருக்குது இன்னைக்கு. பட் இதுக்கெல்லாம் வருத்தப்படலாமான்னு என்ன கேட்டால் எனக்கும் சொல்லவே தெரியல. நான் வருத்தப்படுறதும் பயப்படுறதும் சரியானு கூட எனக்கு தெரியல. ஹாய் அஜி. ஆனால் சேம் ஃபீலிங் உனக்குமா சந்தோஷ்?
வெறுப்பாக இருக்குடா, என்ன லைஃபோ அப்படின்னு. எதையும் எதிர்பார்க்கக்கூடாது தான். என்னோட பேர் சும்மிங்க அஜி. நினைக்கவே முடியல லைஃப் ஏன் இப்படிலாம் இருக்குன்னு. சொல்லுவாங்கல்ல, ஜான் வச்சா முழம் சறுக்குதுன்னுட்டு. நமக்கெல்லாம் மொத்தமும் சறுக்கிட்டே தான் இருக்குமா லைஃப்பில். நம்மளெல்லாம் மேலே வரவே முடியாது போல இருக்கு. எந்த ஜென்மத்தில் பண்ண பாவம் புண்ணியமோ தெரியல. இந்த ஜென்மத்தில் கடவுள் தாறுமாறாக வச்சு வச்சு செய்கிறார். ஐயையோ, கொடுமையாக இருக்கும். ஹாய் ராமர், வணக்கம். குட் நைட்டுங்க.
சாம்பார்.
யாரோ போட்டீங்க. சங்கர் குட் நைட்ப்பா. எப்படியெல்லாம் மாறுது பாரு. ஹாய் ஆறுமுகம், இருக்கேன், நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ இருக்கேன், ஆனால் இருக்கேன். என்ன பண்ணுறது, இருந்து தான் ஆகணும். என்ன நடந்தாலும் இருந்து தான் ஆகணும், எப்படி நடந்தாலும் இருந்து தான் ஆகணும். ஹாய் சிவசக்தி சிஸ்டர், வாங்க. நானும் ஏதோ இருக்கேன், நீங்களும் ஏதோ இருக்கீங்களா? ஏனோ தெரியல சிஸ்டர், லைஃப் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Thank you so much sister like போட்டதுக்கு. எல்லாம் ஒரு நாள் சரியாகும்னா பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வருது, சரியாகவே மாட்டேங்குது. இன்னைக்கு அட்லீஸ்ட்டு நம்மளே நம்ம பொய்யா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லி காட்டிட்டு நம்மளே நம்மளே ஏமாற்றி எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம்னா, இன் நமக்குள்ளேயே நம்ம சொல்லிக்கிறோம். எப்படின்னா, ஓகே இன்னைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, கண்டிப்பாக அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணிடலாம், புதன்கிழமை சரியாயிடும்ன்ட்டு. ஹாய் அகில், ஹாய். ஆனால் புதன்கிழமை அதை விட பெரிய பிரச்சனை வந்துடுது. அப்போ என்ன பண்ணுறது? பேசாமல் திங்கக்கிழமைக்கே போயிடலாமான்னு இருக்குது. ஆனால் நினச்சாலும் போக முடியாதுல்ல. சந்தோஷம். ஆனாலும் இவ்வளோ கஷ்டத்துலேயே என்ன கண்ணு மை வைங்க, மயில கண்ணு வைக்காது. ஐயோ சிரிப்பு வந்துருச்சு கண்ணா எனக்கு.
இல்லைங்க, பண ரீதியாக இருக்க பிரச்சனையை நான் வந்து எப்படியா இருந்தாலும் நான் சமாளிச்சுக்க தயாராகிட்டேன். ஏன்னா இங்கே பாருங்களேன், நம்ம ஐநூறுரூபா சம்பாதிக்கிறப்போ ஆயிரரூபா செலவு வரும். அந்த மாதிரி நமக்கு இன்றைக்கி ஒரு லட்ச ரூபாய் தேவைப்படுதுன்னா நம்மளால் வெறும் ஐம்பதாயிரம் தான் சம்பாதிக்க முடியும். இதுதான் இருக்கிற ஃபேக்ட்டுன்னு வச்சுக்கங்களேன். அதுக்குள்ளே தான் நம்மளை சரி பண்ணிக்கிறோம். பட் அது பிரச்சனை கிடையாது. வாழ்க்கை ஒரு படி மேலே போயிட மாட்டோமா நம்பி காலை வைக்கிறப்போ, திருப்பி நம்மளை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கே ஆரம்பித்தோமோ அங்கேயே தள்ளும் போது நம்மளால் நிமிர்ந்து வெளியில் வரவே முடியல. அப்படியெல்லாம் வலி வரும்போது என்ன பண்ணுறது? இன்னொன்று பார்த்துங்களேன், நம்ம வாடகை வீட்டில் தான் கஷ்டப்பட்டோம் எல்லாத்துக்கும். நம்ம சொந்த வீட்டுக்கு போனால் எல்லாமே சரியாயிடும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் நம்ம மாற்றிடலாம் நம்ம நினைக்கிறப்போ, அமைதியாக வாடகை வீட்லையாச்சும் வாடகை கொடுத்துட்டாச்சும் இருந்திருக்கலாம் போல இருக்கு. சொந்த வீட்டில் எல்லாம் செஞ்சு கூட நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு சூழல். அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக இப்போது நான் ஏன் இவ்வளோ வருத்தத்தோடு பேசுகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி கரெக்டாக பார்த்தீங்க கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் ரொம்ப பெரிய தேள் இருந்துச்சுங்க. ரொம்ப பெரிய தேள். ஆக்சுவலாக நான் தேளையே நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன், நான் பார்த்ததே இல்லை. ஒரே ஒரு முறை வந்து கேரளாவில் வந்து நாங்கள் போயிருந்தப்போ ரொம்ப சின்னதாக ஒன்றே ஒன்று பார்த்தோம். வீட்டு வாசலில் மழை ரொம்ப பெஞ்சிட்டு இருக்கும்போது குட்டியாக இருந்துச்சு. ஏன்னா கா நாங்கள் கேரளாவில் இருந்த வீடு எப்படி இருக்கும்னா, நடுவில் ஒரு பெரிய வீடு. அது அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஃபேமிலி இருக்கலாம், அவ்வளோ பெரிய வீடு. ஏன்னா அங்கெல்லாம் அப்படி தானே இருக்கும். ஹாய். ரொம்ப பெரிய வீடு. ஆனால் வீட்டை சுற்றி எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் தென்னை மரம் ஒரு பத்து பன்னெண்டு இருக்கும். ஒரு சைடு பார்த்திங்கன்னா அந்த கருணக்கிழங்கு செடி, மிளகு தோட்டம், கத்திரிக்காய், அது மாதிரி வரிசையாக இருக்கும். நம்ம நடுவில் தான், பக்கத்தில் என்னோடய கணவர் தான் இருக்கார், வேறு யார் இருப்பாங்க? ஆ அந்த தோட்டத்துக்கு ந நடுவில் தான் நமக்கு வீடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அ அங்கே வரும்போது அது ஒரு பயம் இருந்துச்சு. அதை பார்க்குறப்ப கூட பயமே இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, பயம் இருந்துச்சு. ஆனால் ஆனால் இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய தேள். அதுவும் நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குன்னும் போது நமக்கு எவ்வளோ பயமாக இருக்கும். நான் ரொம்ப பயந்துட்டேன். நானா இங்கே வந்து ஆக்சுவலி இதுவும் ஒரு கிராமங்க. ரொம்ப பயந்துட்டேன். நான் தான் அதை அடிக்கணும்னு இருந்துச்சு, வேறு வழியும் இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் இருக்காங்க. தெரியாமல் அதுங்களை கைகையாக மிதித்து, அதுங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, வாயில்லா ஜீவனுங்க. அதுங்க மேலே எதாவது பட்டுடுச்சுன்னா அதுங்களால் சொல்லக்கூட முடியாது. அதுங்களை என்ன கடிச்சிது, அதுங்களை என்ன பண்ணுச்சு அப்படின்னு அதுங்களுக்கு சொல்லவே தெரியாது. நாங்கள் எங்கே இருக்கிறோமோ அங்கே தான் அதுங்களுக்கு உலகம். என்ன நினச்சி கூட நான் இப்போ கவலைப்படலை. என்னையோ எங்களையோ நினச்சி, எங்கள் அந்த குட்டீஸுங்களை நினச்சி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கண்டிப்பாக ஆறுமுகம் பிரதர். ஓகே சந்தோஷ், போயிட்டு வா சந்தோஷ். உனக்கு என்ன தோணுதோ சந்தோஷமாக செய் கண்ணா. நடிமா சமையல் முடிஞ்சுச்சு, சாப்பிடலாம். ஆ இவங்க லண்டனில் தான் இருக்காங்க. என் வீடு பக்கத்தில் வீட்டு தான் ப்ரோ. ஆமாம் ஆமாம், உங்கள் வீட்டு பக்கத்து வீடு தான். ஐயோ அகில, நீ தான் பார்த்து விட்டியா அந்த வேலையை? நீ தான் எடுத்து வந்து போட்டியா அப்போ எங்கள் வீட்டில்? ம் எவ்வளோ பயமாக இருந்தது தெரியுமா? பட்டு அதுக்கிட்ட போயிட்டா. இதுக்கு பேர் தான் சோகத்தில் தூக்கம் வர்றதுன்னு நினைக்கிறேன். பிரியா சாய், நீங்கள் என்ன இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னு தெரில. ஏம்மா எங்கள் அம்மாட்ட படிக்க மாட்டேன்ற நான் எதுவும் தப்பாக பேசலை. இல்லை இல்லை முத்துக்குமார் பிரதர், அப்படிலாம் இல்லை இல்லை, படிக்கிறேன் படிக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் ஃபீலிங்கில் பேசிட்டேன் பிரதர். கமெண்டை படிக்கலைன்னா யாரும் கோச்சிக்காதீங்க. யார் மேலேயும் எந்த கோவமும் இல்லை. கமெண்டை படிக்கிற அளவுக்கு மனசு இல்லை இப்போ. அடக்கி இருக்கு பயலே. பாட்டாடி சந்தோஷ், கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சாங்களாம் எக்ஸோட அப்பா. அதனால் கல்யாணத்தில் போயிட்டு ஜிம்மிக்கியாம், நெயில் பாலிஷாம், டேரி மில்க்கெலாம் கிஃப்ட் பாக்ஸில் வச்சு கொடுக்க போகிறாங்க. ஐயோ மயில் இருக்க மிஸ் பண்ணிட்டியே. அவங்க வீட்டில் தான் இருக்காங்க பிரதர். அவங்களுக்கு கொஞ்சம் பேக் பெயின் அதிகம். ஹாய் திலீபன், ஹலோ. ஏம்மா என்னம்மா ரெண்டு பேரும் வேலை பார்க்குற வயசு, ரெண்டு பேரும் வேலை பா புரியல முத்துக்குமார் பிரதர், நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு தெரியல. நான் என்ன சொல்லிகிட்ருக்கேன், நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு புரியல. ஐயோ சோகத்துலேயும் பசியும் தூக்கமும் கரெக்டாக டைமுக்கு வருது. வேறு எது வருதோ இல்லையோ. அதெல்லாம் ரொம்ப அநியாயம் சந்தோஷ், நீ பண்ணுற வேலை. அவளுக்கு ரொம்ப.